அப்போ என்ன, அவன் சின்ன பையன்தான், அவனே சொல்கிறான், இல்லை நான் கோபம் நேரியாமலே வந்துட்டு ஆனால் சண்டை போட்டது நான் தெரிஞ்சே தான் போட்டேன். அப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய உணர்ச்சிகளுக்கும் செயலுக்கும் இடையில உள்ள பிரிவு வந்து அந்த சின்ன குழந்தைக்கே தருது. இதே மாதிரி தான் நம்ம எல்லா உணர்ச்சிகளும் நமக்கு வருது. நம்ம உணர்ச்சிகள் வந்து அதுவாக வந்துடுது, அதுவாகவே போயிடும். நம்ம தேவை இருந்தால் பயன்படுத்திக்கலாம், தேவை இல்லைன்னா பயன்படுத்தாமல் விட்டுடலாம். இப்போ அந்த பையன்கிட்ட கேட்டேன், இப்போ நீ அதுக்கப்புறம் நீ இப்போ நீ சண்டை போட்டுறா, நீனே தெரிஞ்சு தான் சண்டை போடுறா, இப்போ நீ எப்படி நடந்துக்கிடணும்னு நினைக்கிறான்னு சொல்லி கேட்டேன். அப்போ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லி அவன் சொன்னான். இப்போ நீ பொறுமையெல்லாம் இருக்க வேண்டாம், நீ கொஞ்சம் நிதானமாக இருந்தால் போதும். ஏன்னா சில நேரங்களில் நம்ம கோபமே உதவி பண்ணும். ஏன்னா ஒருத்தர் வந்து நம்மகிட்ட தப்பு பண்ணுறான், நம்ம அவனுக்கு கோபத்தில் ரெண்டு வார்த்தை சொன்னால் தான் அவன் நம்ம விட்டு விட்டு போவான். அப்போ நம்ம கோபத்தை பயன்படுத்திக்கலாம். நம்ம தேவையில்லாமல் நம்ம வந்து கையில் எடுக்கக்கூடாத ஒழிய தேவைக்கு எந்த உணர்ச்சியும் கையில் எடுத்துக்கிடலாம். நான் மற்றபடி நம்ம அந்த கோபத்தை நம்ம தீர்வு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி எல்லா உணர்ச்சிகளையும் எந்த உணர்ச்சியுமே நம்ம தீர்வு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த உணர்ச்சிகள் வந்து எல்லாமே வந்து ஒரு வினாடி துளி தான். ஒரு கிட்ட சொல்லப்போனான்னு சொன்னால் எல்லா உணர்வுகளையும் வந்து ஒரு அனுபவமாக வெடித்து செதறி மறைஞ்சு போயிடுது. அது மறையும் போது தான் இருக்கிறதே தெரியுது. அதனால் நம்ம வந்து எந்த உணர்ச்சிகளையுமே நம்ம சீரமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே மறைஞ்சு போயிடுது. நாம் என்ன பண்ணிடுறோம், அந்த மறைஞ்சு போன உணர்ச்சிகளை சீரமைக்கணும்னு நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். அது நமக்கு தேவையே கிடையாது. ஆனால் வேணும்னா நம்ம பயன்படுத்திக்கிடலாம். இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம், வீட்டு வாசலில் எத்தனையோ விதமான பொருட்கள் தள்ளு வண்டியில் வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பழம் கொண்டு போகிறாங்க, காய்கறிகள் கொண்டு போகிறாங்க, ஒரு இது பிளாஸ்டிக் ஜாமான்கள் கொண்டு போகிறாங்க, இப்படி என்னெல்லாமோ கொண்டு போகிறாங்க. நமக்கு ஏதாவது தேவை இருந்தால் வேணும்னா கூப்பிட்டு நிப்பாட்டி அவங்ககிட்ட வாங்கிக்கிடலாம். வேண்டான்னு சொன்னால் நீ போன்னு சொல்ல வேண்டியதில்லை, அவங்களாவே போயிடுவாங்க. அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய உணர்ச்சிகள் எல்லாமே தானாக வந்து தானாகவே போயிடும். தள்ளு வண்டியில் போகிற மாதிரி தானாகவே போயிடும். நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. நமக்கு ஏதாவது வேணும்னா, உபயோகத்துக்கு வேணும்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ நம்ம என்ன சொன்னால் செயலுக்கு நாம் என்ன செய்யணும்? ஏன்னா செயலில் வந்து தான் நியாய தர்மங்கள், நல்லது தர்மம், நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம செயலை பொறுத்தளவில் நம்ம நிதானம், அறிவு உடைமை, இது எல்லாமே நமக்கு தேவை. அப்போ நம்ம செயலை வந்து சரியாக வச்சுக்கிட்டுறதுக்கு உதவியாக நம்முடைய உணர்ச்சிகளை பயன்படுத்திக்கிடலாம். உணர்ச்சிகளை பொறுத்தளவு நல்ல உணர்ச்சி கெட்ட உணர்ச்சின்ட்டே கிடையாது. அது நாமளாக வச்சுக்கிட்டது தான். அங்கே வந்து எந்த உணர்ச்சியுமே நம்ம தூற்ற வேண்டியதில்லை, எந்த உணர்ச்சியுமே போற்ற வேண்டியதில்லை. எல்லாத்தையும் நம்ம தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். அப்போ அதை வந்து நம்ம உலகத்தில் வரக்கூடிய செயல்களை பொறுத்தளவில் செயல்களை நல்லது இருக்குது, மோசமானது இருக்குது. அதை நல்ல செயல்களை தான் செய்யணும், அறச்செயல்களை தான் செய்யணும். அதுக்கு உதவிகரமாக நம்முடைய உணர்ச்சிகளை பயன்படுத்திக்கலாம். மற்றபடி நம்ம உணர்ச்சிகளை சீரமைக்கணும்னு சொல்லி எந்த அவசியமுமே கிடையாது. அதனால் எல்லாமே வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் நல்ல விஷயங்கள் தான். அப்போ நம்ம வந்து செய்யக்கூடிய செயலுக்கு உதவியாக நம்ம மனசை பயன்படுத்திக்கலாம். மனசை சரி பண்ணுறதுக்கு எந்த அவசியமே இல்லை.
இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்முடைய அகமும் சரியாக இருக்கும், புறமும் சரியாக இருக்கும். நம்முடைய மொத்த வாழ்க்கையுமே வந்து ஒரு வளமோடும் சுபிட்சமாகவும் வாழ்ந்துடும். இப்போ இதை நம்ம வந்து இன்னும் இதனுடைய ஆழமான பல பரிமாணங்களை நம்ம பார்த்துட்டே வரப்போகிறோம். நீங்கள் அமைதியாக கேட்டதுக்கு நன்றி. இதை நீங்கள் உங்களுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் உள்வாங்கி நீங்கள் சிந்திங்க. தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.